ஒரு வீட்டில் வந்து ஒரு 35 வயது மதிக்கத்தக்க ஒரு முதலாளியோட அம்மா இருந்திருக்காங்க. முதலாளிக்கு வந்து ஃபாரின்ல வேலை. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷமோ 6 மாதத்துக்கோ ஒரு முறை தான் அவர் இங்கே வருவார். அவங்க வீட்டில் வந்து ஒரு 25 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபன் வந்து வேலை செஞ்சுட்டே வந்திருக்காங்க. முதலாளி அம்மாவுடைய அந்த ஆசைக்காக இந்த 25 வயது பையனை வந்து வசியம் பண்ணி அவனோட வந்து ஒரு இல்லீகலான ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருடமாக இந்த 35 வயது மதிக்கத்தக்க இந்த பெண்மணியோட இந்த 25 வயது வாலிபன் வந்து ஒரு தொடர்பில் இருந்துகிட்டே வந்திருக்காரு. 2 வருஷத்துக்கு அப்புறம் அவருடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா அவரால் எந்த ஒரு வேலையும் அவரால் செய்யவே முடியல. கை காலெல்லாம் நடுங்குது. அவரால் ஒரு உணர்வே இல்லாத மாதிரி, ஒரு தெம்பே இல்லாத மாதிரி ஒரு நபராக வந்து 25 வயது வாலிபன் மாறிட்டார். இவர் வந்து ஒரு டாக்டர்கிட்ட, அதாவது நைட்டு 10 மணிக்கு மேலெலாம் வந்து டிவிலலாம் வந்து டாக்டர்ஸ் வருவாங்க. அந்த டாக்டர்கிட்ட இவர் வந்து ஒரு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. இவரோட பிரச்சனை என்னன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நான் ஒரு வீட்டில் வந்து வேலை பார்த்துட்டே இருக்கேன். ஸோ அந்த வீட்டுடைய ஓனர் வந்து ஃபாரினில் இருக்கிறாரு. அவங்க அந்த முதலாளி அம்மா வந்து என்னை அந்த மாதிரி விஷயத்தை எனக்கு அழைச்சாங்க. நானாக விரும்பி போகல, அவங்க தான் என்னை அழைச்சாங்க. அவங்களோட நான் வந்து கிட்டத்தட்ட வந்து 2 வருஷமாக நான் வந்து தொடர்பில் இருக்கிறேன். இப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் என்னால் எதுவுமே செய்ய முடியல, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, எனக்கு வந்து ரொம்ப ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து அந்த டாக்டர்கிட்ட கேட்குறாரு. ஸோ டாக்டர் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி உறவில் இருக்கிறதே முதல்ல தப்பு, அதனால் நீங்கள் முதல்ல இந்த உறவெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய வயசு அதிகமான ஒரு பெண்ணோட நீங்கள் வந்து உறவு வச்சுக்கக்கூடாது. இப்படி உறவு வச்சிங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன பக்கவாதம் வியாதி வரும் அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தரமான ஒரு தகவலை வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு. பட் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் அவர் கேட்டார். பட் அது எதனால் ஆக்சுவலாக வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு பக்கவாதம் வரும் அப்படிங்கிற விஷயத்த மட்டுமே அவர் இப்படி சொல்லிட்டாரு. பட் எதனால் இப்படி வந்துச்சு, எதனால் உங்களுக்கு பக்கவாதம் வரும் அப்படிங்கிறத ஒரு பிரீஃபான ஒரு விஷயமா அவர் சொல்லலை. பட் அந்த ஏன் அவர் அந்த பையனுக்கு வந்து பக்கவாதம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல வருவேன். ஏன்னா பல பேர் வந்து இந்த மாதிரியான இல்லீகலான விஷயத்தெல்லாம் ஒரு ஆசையோட ஒரு இன்ட்ரெஸ்டோட இருக்காங்க. அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தான் பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த ப்ரீஃபான ஒரு விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி வந்து கணவன் இல்லை, அவங்களுடைய ஆசைகளை வந்து நிறைவேற்றுறதுக்காக இந்த 25 வயது பையனை வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து அவனை வசியம் பண்ணி அந்த மாதிரியான வேலைகளுக்கு அவனை பயன்படுத்திட்டு ஆரம்பிச்சுட்டாங்க. அவன் வந்து அந்த ஆடியோலேயே சொல்லும்போது என்ன சொல்லுவான்னா, கிட்டத்தட்ட நான் வந்து எங்களுடைய முதலாளி அம்மா வந்து என்னை எப்படியும் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 முறை வந்து என்னை இது பண்ணிப்பாங்க, நான் என்னை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படியே வந்து என்னாச்சுன்னா கொஞ்ச நாளில் வந்து இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போது வந்து அங்கே அந்த அவங்க பேசும்போதே அந்த பெண்மணி, அதாவது அந்த டாக்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆங்கர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து ரிலேஷனை வந்து கட் பண்ணிடுங்க, இந்த வேலை பார்க்குற வேலையை நீங்கள் நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்லுவான், நான் வேலை பார்க்குற வேலையை நிப்பாட்டணும்னா என்னுடைய வேலையை நான் நிப்பாட்டணும் அப்படின்னா, பரவாயில்ல, இப்படிப்பட்ட ஒரு வேலையை நீங்கள் பார்க்குறதுக்கு அந்த வேலையை நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி மேடம், நான் என்னுடைய வேலையை விடுறதுக்கு கூட நான் தயாராக இருக்கிறேன், ஏன்னா நான் சம்பாதிக்கிற பணமே எனக்கு இப்போ வந்து அந்த மாதிரி என்னுடைய பிரச்சனைகளுக்கு சரி செய்யறதுக்கே வந்து சரியாக போகுது, இதுக்கே ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டாக்டர் வந்து கேட்பாரு, சரி நீங்கள் எப்படி இது ஆரம்பிச்சீங்க, எப்படி உங்களுக்குள்ள இந்த ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு, என்னென்ன மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க, உங்களுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எதனால் உங்களுக்கு இந்த பாதிப்பு வந்துச்சு அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கும்போது தான் இவர் ஆரம்பத்துலேருந்து எப்படி இந்த உறவு வந்துச்சு அப்படிங்கிறத ஒரு வீடியோ சாரி ஒரு ஃபுல்லாகவே அவர் கதையை ஃபுல்லாகவே சொல்ல ஆரம்பிச்சிருவார். அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி என்னை முதல்ல வந்து என்னுடைய முதலாளி நான் துரோகம் பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியுது, ஒரு வேளை நான் அவருக்கு நான் துரோகம் பண்ணதால தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு பயமாக இருக்குது. நான் வந்து என் முதலாளிக்கு துரோகம் பண்ணணும் எண்ணத்தில் நான் பண்ணலை, எங்கள் முதலாளி அம்மா என்னை அடிக்கடி இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு என் மனசை மாற்றி அவங்களோட தேவையை வந்து என்னை வச்சு பூர்த்தி பண்ணிக்கிட்டாங்க, நான் பண்ணது தப்பு தான், என் முதலாளிக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுவார். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் முதலாளி அம்மா வந்து இந்த மாதிரி என்னை வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடிக்கடி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என் புருஷனோட நீ நல்லா பண்ணுற, என் புருஷனோட நீ நல்லா பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து என்னை என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்படி என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி எப்படியும் கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 முறை வந்து நாங்கள் வந்து ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லுவார். இப்படியே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நாங்கள் இருந்துக்கிட்டே இருந்தோம். இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு வந்து 4 முறை 5 முறை என்னால் இருக்க முடியலை. கொஞ்ச நாள், அதாவது ஆரம்பத்தில் ஒரு வருஷம்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்கல, அந்த ஒரு வருஷத்தில் ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் இருந்தேன். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 5 நாள் இருக்கிற இடத்த வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாயிடுச்சு. வாரத்துக்கு 2 நாளோ 3 நாளோ இந்த மாதிரி தான் என்னால் இருக்க முடிஞ்சுது. அது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் முதலாளி அம்மா வந்து ஃபாரின்லேருந்து ஏதோ ஒரு க்ரீமை வந்து வர வச்சாங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் முதலாளி அம்மா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு செக்ஸ் டாய்ஸை வந்து தான் அவங்க பயன்படுத்தினாங்க. ஃபாரின்லேருந்து வாங்கி அந்த பொருளை தான் வந்து அவங்க ஆசையை வந்து இது பண்ணுறதுக்காக அதை பயன்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. நான் வந்து அவங்களுக்கு கிடைச்ச பிறகு அவங்க அதை அந்த இதை பயன்படுத்தலை. அதுக்கு பதிலாக என்ன அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ இப்படி நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 மாதம் வந்து நாங்கள் வந்து தினமும் வந்து சாரி வாரத்துக்கு ஒரு 4-5 நாள் தான் இருந்துகிட்டே இருந்தோம். மாதங்கள் அதிகமாக அதிகமாக எங்களுடைய நாங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய நாட்கள் வந்து கம்மியாயிட்டே வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் முதலாளி அம்மா வந்து ஃபாரின்ல இருந்து ஏதோ ஒரு க்ரீமை வந்து வர வச்சாங்க. ஸோ அந்த க்ரீமை வர வச்சோன்னே என்ன பண்ணாங்கன்னா, என்னால் தினமும் இருக்க முடியாது. வாரத்தில் நான் வந்து ஒரு 3 முதல்ல நாங்கள் வாரத்தில் 5 நாள் இருக்கும்போது எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறம் நாட்கள் ஆக ஆக என்ன ஆச்சுன்னா, என்னால் வாரத்தில் ஒன்றோ இல்லை 2 நாள் மட்டும் தான் என்னால் இருக்க முடிஞ்சுது. இதனால் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் முதலாளி அம்மா வந்து ஃபாரின்லேருந்து ஒரு ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை வர வச்சாங்க. வர வச்சுட்டு எங்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த இதை நீ வந்து தேய்ச்சிக்கிட்டா, அதாவது உன்னுடைய ஆணுறுப்பில் நீ இதை நீ தேய்ச்சிக்கிட்டேன்னா உன்னுடைய ஆணுறுப்பு வந்து பெருசாகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் சரி பெருசாகட்டுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அது தேய்ச்ச கொஞ்ச நேரத்தில் எனக்கு என்ன ஆகும்னா, எனக்கு வந்து விரைப்புத்தன்மை அதிகமாச்சு. அப்போ எனக்கு விரைப்புத்தன்மை அதிகமான பிறகு அவங்க என்னோட சேர்ந்துக்கிட்டாங்க. இப்படியே தான் அந்த நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நாங்கள் அந்த க்ரீமை பயன்படுத்தாமல் நாங்கள் சேர்ந்தோம். மீதி இருக்கக்கூடிய 4 நாட்களும் அந்த க்ரீமை எனக்கு தேய்ச்சி விட்ருவாங்க. அதை தேய்ச்ச கொஞ்ச நேரத்துலேயே வந்து எனக்கு வந்து விரைப்புத்தன்மை அதிகமாயிரும். அதுக்கப்புறம் அவங்களும் நானும் சேருவோம். இப்படியே தான் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
இப்போ வந்து எனக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனை வந்து எனக்கு ஏற்பட ஆரம்பிச்சிட்டு, என்னால் வந்து அந்த க்ரீமை தேய்ச்சா கூட இப்போ கொஞ்ச நாள் எனக்கு அந்த க்ரீமை தேய்ச்சா கூட அந்த அந்த எஃபெக்ட் வர மாட்டேங்குது, சுத்தமாக வந்து எதுவுமே இல்லை, எனக்கு இதே போச்சு அப்படிங்கும்போது தான் அதுக்கப்புறம் தான் அவர் சொன்னார், நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து பக்கமாக தான் வந்துடும், உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுரும், என்னால் இந்த உறவை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை வந்து டாக்டர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. இந்த வேலைக்கு நீங்கள் போகாதீங்க, வேற வேலையை பாருங்கள், இல்லைன்னா உங்களுக்கு பக்கவாதம் வந்துடும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாரு. ஸோ பட் ஆனால் அவர் வந்து எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டாரு. ஆனால் ஏன் வந்து அவனுக்கு பக்கவாதம் வந்துச்சு அப்படிங்கிறத அவர் சொல்லவே இல்லை, பக்கவாதம் வரும் அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. சரிங்க அப்படின்னு சொல்லி எல்லா கதையும் கேட்டுக்கிட்டு அவர் வந்து நீங்கள் என்னுடைய டாக்டர் என்னுடைய கிளினிக்கில் வந்து பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் இந்த இதை நீங்கள் வந்து கட் பண்ணிடுங்க, உங்களுக்கு வந்து பக்கவாதம் வரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி அதை க்ளோஸ் பண்ணிட்டார். அதை காலை கட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு க்ரீமை அவன் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்ததால தான் அதோடைய பின் விளைவுகள் தான் இது. ஸோ அந்த அவங்களுடைய முதலாளி அம்மாவுக்கு இவன் தேவை. ஸோ இவனால் முடியாமல் போச்சு. அது இருந்தாலும் அவங்க வந்து அவங்களுக்கு காசை வச்சு இந்த க்ரீமை வாங்கி அவனை பயன்படுத்திக்கிட்டாங்க. பட் இதனால் கடைசி வரைக்கும் பாதிக்கப்படுற போகிறது இவன் தான், அந்த பெண்மணிக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஸோ இவனுக்கு சுத்தமாக வந்து ஆண்மையில் எல்லாமே போச்சு. தொடர்ந்து வந்து தினமும் ஒரு வாரத்துக்கு ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் வயரா மாதிரி ஒரு எஃபெக்ட் தரக்கூடிய ஒரு க்ரீமை வந்து அவன் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வந்ததால் அவனுக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவன் அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த இதே வாரத்துக்கு 3லேருந்து 4 நாட்கள் பயன்படுத்தியிருக்கான். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து கண்டினியூஸாக பயன்படுத்தியிருக்கான். ஸோ அந்த பெண்ணுடைய ஆசைக்காக இவனை வந்து ஒரு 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 பொருள் மாதிரி, ஒரு பொருளாக தான் இவனை வந்து பார்த்துருக்காங்க. இந்த பொருளாகவே பயன்படுத்திக்கிறாங்க. இவன் வந்து அவங்கக்கிட்டேருந்து மீண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி, நீ வந்து என் கணவனோட அப்படி பண்ணுற, என் கணவனோட இப்படி பண்ணுற, கணவனோட எனக்கு உன்னை தான் பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒன்றும் அதாவது அதை பற்றி அறியாத ஒரு பையனை இவங்க அப்படி இப்படின்னு சொல்லி வந்து ஒரு கேன்வாஸ் பண்ணி அவங்களோட பிடியில் வந்து இவனை வச்சுக்கிட்டாங்க. இப்போ 2 வருஷத்தில் அந்த பையனோட வாழ்க்கையை வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பார்க்கறது மூலமாக இங்கே எங்கே தப்பு நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து இயற்கைக்கு மாறான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கைக்கு மாறான ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் கூடிய சீக்கிரத்திலே 1லேருந்து ஒரு 2 வருஷத்துக்குள்ளே அதோடைய பின் விளைவுகளை உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பவுமே வந்து இயற்கையாகவே இருங்க, இயற்கையோடய ஒன்றி வாழுங்க. இந்த மாதிரி விஷயத்துக்காக அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நீங்கள் போனீங்கன்னா அப்புறம் அந்த மாதிரி ஆகி இந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். ஓகேவா?